வணக்கம். யாருக்கு தான் ஆசை இருக்காது நினைத்ததை நிறைவேற்றணும்? நான் ஒரு கம்யூனிட்டியில் முதல்ல ஒரு silver, that is Academy of Inner Alchemy, என்னுடைய ஒரு ஆர்கனைசேஷன் பேர். அதில் எப்படி காஸ்மிக் எனர்ஜி, இந்த பிரபஞ்ச சக்தி மூலமாக எப்படி நம்மளுடைய உள்ளர இருக்க சக்தியை ஊக்குவிச்சு நம்ம வாழ்க்கையில் நிறையா சாதிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் என்னுடைய இது. என்னுடைய எண்ணமே என்னுடைய மிஷன் ஸ்டேட்மெண்ட் அதில் நான் சொல்கிறது என்னென்னா, நான் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 100,000, 1,00,000 பேர் அது ஒருத்தவங்கள அவங்கள ஹீலர் ப்ரீனர், அவங்களுக்கு ஹீலிங் கற்றுக் கொடுத்து அந்த ஹீலிங் அவங்க ஒண்டியும் இல்லாமல் அவங்கள சேர்ந்தவங்களையும் ஹீல் பண்ணி அவங்க அதை ஒரு பொருள் ஈற்ற ஒரு உபகரணமாகவும் யோசிக்க பண்ணலாம். ஹீலர் ப்ரீனர், ஒரு ஆண்டர்ப்ரீனர், ஒரு பிஸ்னஸாகவும் அவங்க பண்ணலாம் அப்படின்றது தான் என்னுடைய மிஷன். அதில் சில்வர் மெம்பர்ஷிப்பில் நான் வகுப்பு கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு 3 மாதத்தில் சில்வர் மெம்பர்ஷிப் முடிஞ்சிடும். அடுத்தது இவங்க கூட அடுத்த ஜேர்னி என்ன பண்ணலான்னா, நான் நிறைய ஹீலிங் டெக்னிக்கை இதில் சொல்லி கொடுக்கலாம். அவங்களுக்கு ஒரு ஒரு மனமோ உடலோ இல்லை அது வேறு எந்த எந்த கஷ்டம் இருந்தாலும் எப்படி நம்மளுடைய பழமையான தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களோ அதுலேருந்து எப்படி நம்ம விடுதலை அடைஞ்சு வாழ்க்கையில் முன்னேறணுன்றதை பார்க்கறத சொல்லி கொடுக்கலான்னு இருந்தேன். அப்போது அவங்க சொன்னாங்க, அந்த பசங்க கேட்டாங்க, சில பேர் எங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் முத்திரைகள் மூலமாக, இயற்கை சக்தி மூலமாக, வேறு ஏதாவது இருந்தாலும் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னாங்க. சரி, அதனால் இன்னொரு ப்ரோக்ராமும் ஆரம்பிச்சிட்டோம். அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, நம்ம எதுவும் புதுசாக போய் கண்டுபிடிக்கவே வேண்டாமே. நம்மளுடைய பழமையான காப்பியங்கள் இருக்குது, அதுலேயும் இருக்குது. பத்தாததுக்கு இந்த வெஸ்டர்ன் வேர்ல்டுலேயும் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அஃபர்மேஷன், எத்தனை லா சொல்கிறாங்க தெரியுமா, லா ஆஃப் சர்க்குலேஷன், இந்த மாதிரி நிறைய லா போட்டு வச்சுருக்காங்க. அந்த லாவில் நிறையா இருக்குது, அதில் நிறைய பேருக்கு சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம அதுலேருந்து ஒரு ஒரு டெக்னிக்கை ஒரு ஒரு வாரம் பண்ணலாம், 21 வாரத்தில் நம்மளால் என்ன சாதிக்க முடியுதுன்னு பார்க்கலான்னு பார்த்தோம். ஒரு குரூப்பு ஜாயின் பண்ணிட்டாங்க. மிரக்குலஸ் மேனிஃபெஸ்டேஷன் இன்டென்சிவ்னு ஒரு பேர் வச்சாச்சு அதுக்கு. அதில் ஒரு ஒரு வாரமும் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம். இதில் ஒரு உங்கள் கூட ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவை உங்கள் கூட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். முதல் வாரம் அது தமிழில் தான் நடத்தினேன். அதில் ஜோ விட்டாலே இருக்கார் இல்லையா, நம்ம சொல்லுவாங்களா ஹோப்பனோபோனோ, அவர் ஒரு புக் எழுதியிருக்கார், அட் ஜீரோ ஜீரோ லிமிட்ஸ்னு வேறு ஒரு புக் எழுதியிருக்கார். அவருடைய இதுலேருந்து ஒரு நடத்தலான்னு சொல்லிட்டு பண்ணோம். அதாவது நம்ம அவர் வந்து சொன்ன இதில் நாங்கள் பண்ணோம். அவர் ஒரு சீக்ரெட் மிரர்னு ஒரு எக்ஸசைஸ், அதில் போனால் நம்மளுக்கு வந்து நம்ம மனசு வந்து ஒரு இன்டென்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் இதை அடையணும்னு ஒரு எண்ணம் இருக்குது, நான் ஒரு பெரிய பணக்காரன் ஆகணும்னு ஒரு எண்ணம் என் மனசில் இருக்குது. ஆனால் என் மனசு என்ன சொல்லும், என் சின்ன வயசுலே நம்ம மனசில் வந்து ஒரு 6-7 வயசு வரைக்கும் நம்ம பார்க்குற விஷயங்கள் நம்மளை அறியாமல் நம்ம ஆழ் மனசில் பதிவாயிடும். அதுதான் தலை தூக்கி நின்று நம்மளை வாழ்நாள் முழுசும் நடத்துது. இப்போ ஒரு குழந்தை இருக்குது, அது பார்க்குது, அவங்க வீட்டில் சொத்தை வச்சு சண்டை போட்டுக்கிறாங்க. குழந்தைக்கு சித்தப்பானா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க வீட்டில் ஒரு சண்டை, சித்தப்பா என் பங்கை பிரித்து கொடு நான் போகிறேன்னு அந்த பொண்ணோட அப்பா கிட்ட கேட்குறாங்க. அந்த பொண்ணு பார்க்குது, அப்பா வந்து அப்பா கிட்டேருந்து பிரிச்சுட்டு திடீர்னு கொஞ்ச நேரம் பார்த்தா அதுக்கு புரியல, ஆனால் என்ன நடக்குதுன்னு புரியல. ஆனால் அதுக்கு கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கொஞ்ச நாள் சித்தப்பா இல்லை, வீட்டை விட்டு கொச்சிட்டு போயிட்டார், சொத்தெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டார். ஐயோ சொத்து இருக்கிறது தப்பு, சொத்து இருந்தால் வீட்டில் சண்டை வரும், சண்டை வந்தால் நம்மளுக்கு பிடிச்சவங்கெல்லாம் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. இதுதான் அந்த குழந்தை, அந்த 4 வயசு குழந்தை மனசில் பதிவான எண்ணம். இப்போ இந்த குழந்தை பெருசாக ஆனால் கூட ஒரு எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் ஏதோ ஒரு சொத்து வாங்க போகும்போது ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அது வந்து இது வேணாம் அது வேணான்னு பண்ண ஆரம்பிச்சிடும் அந்த பெரிய ஆளான அப்புறம் கூட. இதுதான் கவுண்டர் இன்டென்ஷன் சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஒரு எண்ணம் இருந்தால் அதுக்கு ஒரு எதிர்மறை எண்ணம் வேறு வருது. இப்போ அதை எப்படி எடுக்கிறது? அதுக்கு தான் அவர் ஒரு சீக்ரெட் மிரர்னு ஒரு எக்ஸசைஸ் சொன்னார். அதாவது நம்மளை ஒரு டிரான்ஸில் கொண்டு போய் ஒரு தியான நிலையில் கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம கண்ணை திறந்து நம்ம கையில் ஒரு கண்ணாடி, சின்ன கண்ணாடியை வச்சு அந்த கண்ணாடியில் நம்மளே பார்க்கணும். பார்க்கும்பொழுது நம்ம இப்போ இருக்கிற நிலைமையில நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம எதிர்காலத்தில் ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ 5 வருஷமோ தள்ளி போயிட்டு அந்த நம்ம நினைச்சதெல்லாம் சாதித்த ஒரு உருவம் நம்மளே அங்கே இருக்கும். ரொம்ப வயசாக இருக்கும், நம்ம வயசும் ஆயிடுத்து, நம்ம வந்து நம்மளுக்கு வந்து அறிவும் நிறையா இருக்குது, நாலேஜ் இருக்குது. நம்ம வந்து ரொம்ப எதையும் பொறுமையாக அனுபவிச்சிருக்கிறோம். அதனால் அந்த உருவத்திட்ட அவங்க கிட்ட போய் கேட்குறோம், எனக்கு இப்போ எந்த பிரச்சனை, இதை நான் எப்படி சரி பண்ணுறது? அப்போது அவங்க வந்து ஒரு அட்வைஸ் சொல்லுவாங்க. நம்மளுடைய ஃப்யூச்சர் வெர்ஷன் அது எல்லாத்தையும் அடைஞ்ச வருஷன் அவங்கக்கிட்ட தான் நம்ம கேட்க போகிறோம். அவங்க நம்மளுக்கு ஒரு யோசனை சொல்லுவாங்க. அந்த யோசனையை உபயோகித்தோம்னா நம்ம வந்து இப்போ ஒரு தற்காலிகமாக தற்போது ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணிக்கலாம். இந்த எக்ஸசைஸ் நாங்கள் பண்ணோம். அப்போது வந்து இதே புக்கில் இன்னொரு இடத்துலையும் சொல்லியிருந்தார். நம்மளுக்கு வந்து நம்ம மனசில் ஐயோ இது நம்மளால் சாதிக்க முடியாது, நம்ம எதிர்மறை எண்ணங்கள்லாம் இருக்கு இல்லையா நம்மளுக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா வந்து அதை வந்து அந்த எண்ணத்தையே மாற்றணும், ரீஃப்ரேம் பண்ணணும். ஏன் முடியாதுன்றது யோசிக்காமல், ஓ நான் நினச்சதெல்லாம் நடந்துட்டால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல அப்படின்னு கேட்டால், இப்போ நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுதுன்றது அப்படின்னு நினைக்கும் பொழுது அதை கேள்வியை மாற்றி கேட்டால் வரும். அதோ அது மாதிரி ரீஃப்ரேம் பண்ணணும். அதுக்கப்புறம் ரீஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம வந்து நம்ம எதையாவது சாதிச்சிருப்போம்ல, அந்த அந்த சாதனையை நினைக்கணும். அப்போது அதில் அந்த சாதனையோட இந்த எமோஷன்ஸ், எனர்ஜி இன் மோஷன் சொல்லுவாங்க, எமோஷன், அந்த எமோஷன் அந்த ஃபீலிங்கை கொண்டு வந்துட்டு இப்போ நம்ம ஒரு காரியத்தை எடுக்க போகிறோம். அந்த காரியத்தில் இந்த எண்ண உணர்வோடு நம்ம அந்த காரியத்தை பற்றி யோசித்தோம்னா நம்மளுக்கு வழி கிடைக்கும்னு சொல்லியிருந்தார். அதையும் இதையும் சேர்த்து இந்த சீக்ரெட் மிரரையும் சேர்த்து நான் சொல்லி கொடுத்தேன். எல்லாரையும் ஒரு ட்ரான்ஸில் ஒரு மெடிடேஷன், ஒரு பிராணாயாமம் எல்லாம் பண்ணி நாங்கள் ஒரு மெடிடேஷன் வந்து ஒரு கண்ணாடியை எடுத்து கண்ணாடியை பார்த்து உங்களுக்கும் மனசுக்குள்ளார இருக்க ஒரு ஒரு விஷயம் எது உங்களை பாதிக்குதோ, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் தீர்வு காணணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த விஷயத்தை அந்த கண்ணாடியில் தெரிகிற உங்கள் உருவத்துக்கிட்ட கேளுங்க. அந்த முதிர்ச்சியான அனுபவம் மூலமாக முதிர்ச்சி அடைந்து ஒரு ஆரவாரமே இல்லாமல் ஒரு சந்தோஷமாக இருக்கிறாங்களே உங்களுடைய வெர்ஷன், ஃப்யூச்சர் வெர்ஷன், அவங்கள கேளுங்கன்னு சொன்னேன். சொல்லி முடிச்சு அப்புறம் அவங்க ஏதாவது ஒரு அட்வைஸ் சொல்லுவாங்க. உங்கள் ஆழ் மனசில் இருக்கிற அந்த பயத்தை போக்கி அவங்க கொடுக்குற அட்வைஸை எடுத்து இம்மீடியட்டாக ஒரு இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன், இம்மீடியட்டாக ஒரு உற்சாகமான ஒரு செயலை செயல்படுத்தணும். இதுதான் அந்த எக்ஸசைஸ். இதை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க எல்லாரும் என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் கிடச்சிது. ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் மும்பைக்கு போகணும், நான் என்னுடைய ஃப்ரெண்டை பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஏர் டிக்கெட்லாம் வாங்கிட்டேன், சூட் கேஸ் வாங்கிட்டேன், நிறையா இதை வந்து கிஃப்டெல்லாம் கூட அவங்களுக்காக வாங்கி அடுக்கிட்டேன். ஆனால் இந்த சமயம் பார்த்து திடீர்னு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது. அப்போ தான் வந்து மே மாதம் ஆரம்பம், ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது. அதனால் நம்மளுக்கும் நம்மளுடைய நெய்பருக்கும் எப்படி நடந்ததுன்னு தான் உங்களுக்கு தெரியும். என்ன ஒரு கஷ்டமான நிலைமையில நம்ம கண்ட்ரி எந்த ஒரு இப்படி ஒரு டிசிஷன் எடுத்து இப்படி ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னு தெரியும். அதில் வந்து நிறையா பாதிப்பு இருக்கிறதால இனிமேட்டு வார் வர மாதிரி ஒரு சூழ்நிலை நம்மளால் நடக்குமோ நடக்காதோன்னு தெரியல. இப்போ எல்லா ஃப்ளைட்லாம் கேன்சல் ஆகுது. இவங்க நான் சரி ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடலான்னு இருக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளார தோணி இருக்கு இவங்களுக்கு. நான் இதுக்கு முன்னாடியே தான் ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, அதுவும் ஜோ விட்டாலே புக்லேருந்து தான். அதாவது அவர் இன்னொரு புக்லேருந்து அவர் எடுத்து அந்த இடத்துல சொல்லியிருந்தார், ரீஃபோக்கஸ் ஆன் your achievement. அதை அவங்க அதை யோசிச்சிருக்காங்க. அந்த பண்ணோடனே அந்த எமோஷனும் அவங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜி இருந்திருக்கு. அதில் இந்த மிரர் எக்ஸசைஸ், சீக்ரெட் மிரர்னு பேர் இதுக்கு. சீக்ரெட் மிரர் எக்ஸசைஸ் செஞ்ச உடனே அவங்களுடைய ஃப்யூச்சர் வெர்ஷன், அதாவது அவங்க ஃப்ரெண்டு கூட போய் சந்தோஷமாக இருந்துட்டு வந்த வருஷன், அதை பார்த்துருக்காங்க. அதுக்கிட்ட கேட்டால் டிக்கெட்டெல்லாம் கேன்சல் பண்ணாதன்னு சொல்லிடுது, நீ போதான் போகிறேன்னு. அதை அவங்க அப்புறம் ஷேர் பண்ணாங்க. முதல்ல நான் ரொம்ப அவநம்பிக்கையாக இருந்தேன், என் சூட்கேஸ் புது சூட்கேஸ் இருந்து வாங்கினேன்ல, அதை கூட நீ ரொம்ப அன்லிக்கின்லாம் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இந்த எக்ஸசைஸ் செஞ்ச அப்புறம் எனக்கு மனசில் ஒரு தெளிவு வந்திருக்கு. என்னுடைய எனர்ஜி இப்போ இருக்க எனக்கு சக்தி வந்து நான் ரீஃபோக்கஸ் ஆன் my strength. என்னால் நான் நினச்சதெல்லாம் எப்பயுமே நடக்காது, நான் என்ன என்ன பிளான் போட்டாலும் அது ஏதாவது தடையாகுது அப்படின்னு அந்த அந்த எண்ணம் வந்து என்னை விட்டு நீங்கிடுது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரி, அதனால் நான் டிக்கெட் எப்போ கேன்சல் பண்ண போகிறதில்ல. அன்னைக்கான அதிசயமாக அன்னைக்கு ராத்திரியே சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ட்ரம்ப்போட இன்டர்வென்ஷனால், ட்ரம்ப் வந்து அவருடைய தலையீட்டால் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் சண்டை வராதுன்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டாங்க. உடனே எங்கள் குரூப்புக்குள்ளார பார்க்கணுமே, எல்லாரும் ஒரே சந்தோஷம். எல்லாரும் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மேலே மெசேஜ், மேடம் உங்களுடைய எண்ணம் வந்து நிறைவேற்றி, நீங்கள் நினைத்ததை சாதிச்சிட்டீங்க, நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டீங்க, உங்கள் ஃப்ரெண்டு கூட சந்தோஷமாக போக போகிறீங்கன்னு. ஒரே இது ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது இல்லையா? உடனே நடக்கும்னு அது யாரும் எதிர்பார்க்கல. ஸோ அதை என்றைக்கும் ஒரு ஒரு வாரமும் இதே மாதிரி நாங்கள் வந்து ஏதாவது ஒருத்தருடைய அறிவுரை, டீச்சிங்கு, அதை வச்சு ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு பண்ணுறோம். நிறைய பிரேக் த்ரூ எல்லாருக்கும் விதவிதமாக கிடைக்கிது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவமாக இருக்குது. அதை தான் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, எப்போ பார்த்தாலும் நம்ம எதிர்மறை எண்ணங்களுக்கு தான் சக்தி ஜாஸ்தி. அதுலேயே நம்ம வந்து அதுவும் இல்லாமல் நம்ம வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதில்ல, இது எதனால நம்மளுக்கு இந்த எதிர்மறை எண்ணம் வந்தது, இதை நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதில்ல. ஏன் பண்ணுறது இல்லைன்னா இதுதான் உண்மை, இதுதான் நம்புகிறோம். ஆழ் மனசு அவ்வளோ சக்தியாக அந்த எதிர்மனத்தை சொல்லுச்சுன்னா நம்ம அதை கேட்டுக்கிறோம். அதை இதை மாதிரி கவுண்டர் பண்ணணும். கவுண்டர் இன்டென்ஷன் வருதா, சரி, அதை எப்படி கவுண்டர் பண்ணணும், அதை ரீஃப்ரேம் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் இருக்குது, இன்னொரு நாள் சொல்லித்தரேன். ரீஃப்ரேமிங்கிறது எப்படி பண்ணுறதுன்னு ஒரு NLP technique சொல்லித்தரேன். அந்த ரீஃப்ரேம் பண்ணுங்கள், ரீஃபோக்கஸ் பண்ணுங்கள், உங்களுடைய சாதனையை நினைவு கூறுங்க. அந்த எனர்ஜியிலிருந்து நீங்கள் அடுத்த காரியத்தை செய்யுங்க. நினைச்சதை நிச்சயம் நடத்தலாம். நல்ல எண்ணங்கள் கட்டாயம் நிறைவேறும். உங்கள் கனவுகள் நிறைவேற வாழ்த்துக்கள். வணக்கம்.